நமஸ்காரம், welcome to PGurus Tamil. நான் உங்கள் JK. இந்த வாரம் மறுபடியும் பி குருஸ் பிதாமகர் திரு RAJAGOPALAN அவர்கள் நம்முடைய நேரர். அவர் வரவேற்போம். நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். தாசன் சௌக்கியமா இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சுவாமி. தேவோடு எப்படி இருக்கீர்?
சௌக்கியம் சௌக்கியம் சௌக்கியம். நம்ம
இன்ஃபேக்ட் அறிமுகம் தேவைப்படாத ஒருத்தர்னா நீர் தான். 40 வருஷம் அனுபவம், அனைத்து கிட்டத்தட்ட 7 பிரைம் மினிஸ்டர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இன்னும் மென்மேலும் நீங்க வளரணும், உங்களோட சேர்ந்து நாங்களும் வளரணுன்றது தான் எங்களுடைய ஆசை. ஸோ நேரடியாக போயிடுவேன் இன்னைக்கு. ஆக்சுவலா சரி, பரபரப்பா போயின்னு இருக்கு. என்னன்னா, திரு rahul gandhi அவர்களுடைய ஸ்பீச், அது என்னமோ ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பீச் மாதிரி எல்லா தரப்பினரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது முக்கியமா அவர் சொல்ற விஷயம், நிறைய வாட்ஸ்அப்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர் வந்து இந்துக்கள் வந்து வன்முறை கையாடுறாங்கன்ற அளவுக்கு ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்கார். அதுக்கு திரு அமித்ஷா அவர்கள் பதில் அளிச்சதாகவும் நம்ம பார்க்கிறோம். பட் இது தேவைதானா? ஏன் இந்த எதனால இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்?
PGurus Tamil நேயர்களுக்கும் ஸ்ரீ ஐயருடைய நேயர்களுக்கும் JK நேயர்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். தாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக பி ஐயர் ஸ்ரீ ஐயருடைய ஒரு ஆணி என்ன என்று கேட்டால், ஒரு ஸ்லோகத்துடன் ஆரம்பிக்க வேண்டும் என்பது. தமிழகத்தில் 30,000 40,000 திருத்தலங்கள் இருந்தாலும் வைணவம் சைவம் என்றெல்லாம் பிரித்து கிராம தேவதைகளுக்கு உடுக்கை வாசித்து அந்த கிராம தேவதைகளை காலையில் சாப்பாடு போடும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு உடுக்கை தான் அது. ஒரு ரகசியமானது. ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். வடார்காடு என்று பழைய காலத்தில் சொல்லக்கூடிய இடத்தில் தென்னார்காடு என்றெல்லாம் இருந்தது. அப்பொழுது அங்கு கிராம தேவதைக்கெல்லாம் தனித்தனியாக நெருப்பு மிதி அடி திருவிழா என்று பெயர். அப்பொழுதெல்லாம் பாடக்கூடிய பாடல்கள் வைணவ தலங்களில் பாடக்கூடிய பாடல்கள், சைவ தலங்களில் திருப்புகழ், கந்த சஷ்டி போன்றவைகள் எல்லாம் வைணவ தலத்தில் பாடக்கூடிய திருப்பாவை போன்ற அனைத்துடைய சாரம் என்ன என்று கேட்டால் JK, Hindu மதம் வாழ வேண்டும், பொதுமக்கள் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். கந்த சஷ்டியில to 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 இ ரி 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 என்றெல்லாம் வருகிறது. கரப்பான், பூனான், எலி போன்றவைகள், தேள், இதுகெல்லாம் கொட்டினா கூட அந்த மந்திரத்தை சொன்னா சரியாயிடும் சொல்றாங்க. அவ்வளவு பவர்ஃபுல் மந்திரம். எப்படி நரசிம்ம அஷ்டகத்தை சொன்னால், கருட தண்டகத்தை சொன்னால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. அதையும் தவிர திருப்பாவை என்று வைணவ தலங்களில் பாடக்கூடிய அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள் என்றெல்லாம் போகிறது. இது நான் சிறு வயதில் அத்தியனம் செய்த பொழுது கண்டுபிடித்த ஒரு சிலல். அதனுடைய தாக்கங்கள் ஒரே ஒரு வரியை சொல்ல வேண்டும் என்றால், அனைவரும் சுகமாக வியாதி வைக்க என்று தீர்காயுசுடன் இருக்க வேண்டும் என்பதுதான் பெரியவர்களுடைய பித்திருக்களுடைய ஒரு ஆசிகள். அதையே நான் தொடர்ந்து PGurus Tamil வியூவர்களுக்கும் நல்ல தீர்க்கமான ஆயுசு, நோடி நொடின்ற எதிர்காலம் என்று சொல்லி தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், rahul gandhi இந்து மதத்தை திட்டுகிறார், அமித்ஷா அவர்களை இனி ஹிந்து இல்லை என்று சொன்னார், நரேந்திர மோடியை நீ ஹிந்து இல்லை என்று சொன்னார். பிஜேபிக்கு யாருமே இந்துக்கள் இல்லை, ஏதோ அவர்தான். அது ஏன் சொல்லுகிறார் என்றால், நரேந்திர மோடி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பிரதமர் பதவியை பார்த்து அவர்களுக்கு மனதில் ஆத்திரம், கோபம், ஸ்தாபம். ஓ, இந்த வாட்டி பிடிக்க விட்டுட்டாரே, இன்னும் 5 வருஷத்தை என்ன மாதிரி ஆக போறது என்றெல்லாம் இருக்கு. எது இருப்பினும் 2024 பொதுமக்களுடைய தீர்ப்பு என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடி 3வது முறையாக பிரதமராக வர வேண்டும், rahul gandhi 99 சீட்டில் எதிர்கட்சி தலைவராகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. அதில் rahul gandhiக்கு மனதில் இருக்கக்கூடிய தாபங்களை பார்த்தால் விச்சுன்னு வருது, வெடிக்கிறது, தலைமை மண்டை வெடிச்சுன்னு போல இருக்கு. அப்படி அந்த பதவி நான் வரலையே, அந்த ஆத்திரத்துல கொற்ற கிடந்து வாந்தி எடுக்கிறார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பார்த்தால் rahul gandhiக்கு ஏதோ பார்டர் லைன் கேஸ் ஆஃப் செனிலிட்டியோ என்று தெரிகிறது. உளர்றதை பார்த்தீங்கன்னா இந்துக்களை பத்தி இப்படி திட்டக்கூடாது சார், எல்லாமே பஞ்சிங்.
இல்ல, இன்ஃபேக்ட் நம்ம இந்துக்களை பத்தி பேசும்போது கூட, பட் இன்ஃபேக்ட் எலெக்ஷன் வரைக்கும் வந்து திரு கார்கே அவர்கள் தான் வந்து காங்கிரஸ் பிரசிடென்டா இருந்தார். இவர் வந்து எலெக்ஷன் வின் பண்ண உடனே இவருக்கு திடீர்னு அந்த பதவி, எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுக்குறாங்க. இதெல்லாம் சரியா படுதா? காங்கிரஸ்ல வேற யாருமே இல்லையா?
காரணம் காங்கிரஸ் rahul gandhi எதுக்கு அதிர் ரஞ்சன் சௌத்ரி இருந்தார், அவர் தோல்வியுற்றார். இல்லை என்றால் கௌரவ் கோகோயை வச்சிருக்கலாம். இவர் வருங்கால பிரதமர் என்றும் ஷேடோ பிரைம் மினிஸ்டர் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் நிழல் பிரதமர் என்று சொன்னால் rahul gandhiக்கு நிழல் யார் என்று கேட்டால் அவருடைய மைத்துனர் ராபர்ட் வாட்ரா தான். அந்த நிழலை கண்டே பயப்படக்கூடிய அளவிற்கு rahul gandhi இந்துக்களுக்கு எதிராக இந்து மதம். இப்ப நம்ம 2 பேரும் சீட்டு நட்டுன்னு இருக்கோம், நம்மளை பார்த்தாலே அவருக்கு வயிறு தெரியும், தேவையில பார்த்தா இன்னும் வயிறு தெரியும். தாடி மீசையெல்லாம் வச்சிருந்தாலே இந்த மாதிரி ஒரு காவி சட்டை போட்டிருந்தாலே ஊருக்கு எரியும் கடந்துட்டு மனசு உள்ள. அவர் ஒரு சிறுபான்மையர் வாக்கு வங்கிக்காக இந்துக்களை திட்டி இந்துக்களுக்கு இருக்க மீது இருக்கக்கூடிய ஒரு புகார்களை எல்லாம் சொல்லி முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டு வாங்குவதற்காக செய்யக்கூடிய சூழ்ச்சி தான் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு அயல் நாட்டிலிருந்து அவருக்கு ஏதோ உதவிகள் வருகிறதோ என்று கூட சந்தேகம் இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பதிலை கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். இன்று பிரதமருடைய பதில் என்பது rahul gandhiக்கு சாட்டை அடி கொடுத்தார் மாதிரி இருக்கிறது.
கண்டிப்பா அது பார்ப்போம். இன்ஃபேக்ட் நம்ம இன்னொரு விஷயம் கிட்டத்தட்ட மறந்துட்டோன்னே சொல்லலாம். தமிழ்நாட்டுல ஒரு அவலம், கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டோர் வந்து ஹூச் ட்ராஜடி, கள்ளச்சாராயத்தால இறந்திருக்காங்க. அதை பத்தி ஒரு பரபரப்பான செய்திகள் ஒரு ஓரிரு நாள் தான் வந்தது. அப்புறம் இப்ப அது காணாமே போயிடுச்சு. அதுக்குண்டான ஒரு இன்ஃபேக்ட் சில நடவடிக்கைகள் நடத்தாங்க, சஸ்பென்ஷன்லாம் நடந்தது. பட் அதுக்கு மேல ஒண்ணுமே நடக்கலையே. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? இது வந்து இரண்டாவது தரம் நடந்திருக்கு இந்த ஆட்சியிலேயே. இதை எப்படி?
கள்ளக்குறிச்சி விஷயம் என்றால் JK ஆளுநர் RN Ravi Delhi வந்து அமித்ஷாவிற்கு ஒரு கடிதத்தை கொடுத்து போயிருக்கிறார். அந்த கடிதத்தை வெளியே விட்டால் மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் ராஜினாமா செய்ய வேண்டிய அளவிற்கு அதில் ரகசிய குறிப்புகள் இருக்கின்றன. எப்படி திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அந்த சாவு என்பது 65 பேர் சொல்லி இப்ப 80க்கு மேல போயிடுத்துன்னு சொல்றாங்க. ஏன்னா 140 பேர் ஆல்ரெடி இன் ஐசியூ. பற்பேலா ஆஸ்பத்திரி, பாண்டிச்சேரி ஜிப்பன்லேருந்து விழுப்புரம் ஆஸ்பத்திரிலேருந்து பழைய ஆஸ்பத்திரி, அந்த லிஸ்டே கவர்னர் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த 100 பேர்ல குறைஞ்சது 20 பேர் செத்து போயிடுவான்னு தான் சொல்றாங்க. அவர்களுக்கு கண்ணு கிடையாது, காது கிடையாது, மூக்கு கிடையாது, வேற கிடையாது, வாய் கிடையாது, நுரையீரல் கிடையாது, பேச முடியாது, காக்கு பார்க்க முடியாது, முகர முடியாது. இதெல்லாம் அத்தனை டிசபிலிட்டிஸ் இருக்கிறது. 10 லட்சத்தை கொடுத்துட்டு அது உங்க அரசாங்க பணம், JK Rajagopalan கொடுக்கக்கூடிய அரசாங்க வரி பணத்தை இவங்கெல்லாம் வாரி வர்றாங்க. திமுக செய்யக்கூடிய ஒரு தவறுக்கு பொதுமக்கள் பணம் விரயமாகிறது. திமுக தலைவர்கள் தான் அந்த ஹூச் ஸ்ட்ராட்டஜியில more role played by them. அதை விட்டு விட்டு வேணென்று வீம்புக்கு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்லுவது தர்மத்திற்கு எதிரானது, தர்மத்திற்கு கூட அடுக்காது என்று தான் சொல்லி RN Ravi அவருடைய கடிதம், அமித்ஷாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடிதம் மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய குறிப்புகள் என்ன என்று கேட்டால், திமுகவினர் பலர் இந்த கள்ளச்சாராய காய்ச்சுவதில் ஈடுபட்டிருக்கிறார்கள், நடுத்தர அளவுகள் என்று சொல்லுகிறார்கள். அது மேல மட்டும் சந்தா போகிறது கூட ஒரு புகார் இருக்கிறது. JK.
Right, பார்ப்போம். அது அடுத்த கட்ட நிலைக்கு எப்படி போகுது நம்ம பார்ப்போம். அடுத்து நம்ம இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் கொஞ்சம் நெருங்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச செப்டம்பர் வாக்கில் ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிராலாம் வரப்போகுது. மகாராஷ்டிரால பாஜகவுடைய நிலைமை என்ன? ஏன்னா இன்ஃபேக்ட் இரண்டு கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. ரெண்டுமே வந்து ஆளுக்காள் ஒரு ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். திரு தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர்களால் ஏதாவது சாதிக்க முடியுமா?
தேவேந்திர பட்னவிஸ் என்பவர் மாபெரும் தலைவர் மகாராஷ்டிராவில். சரத்பவார் என்ற ஆளுமை என்பது குறைந்து வருகிறது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாததால் தன்னுடைய மகளை முதலமைச்சராக்க பண்ண வேண்டும் என்கிறார். உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக பண்ண மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள் மகா விகாஸ் அகாடியில். ஸோ ஆக மொத்தம் அங்கே சண்டை ஆரம்பித்து விட்டது. போதாத குறைக்கு இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஜூலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 12 மணி வாக்கில் மகாராஷ்டிரா அசம்பிளி நடந்து கொண்டிருக்கிறது. அதன் முன்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் rahul gandhi எதிர்த்து போராட்டம் செய்கிறார்கள். இந்துத்துவாவை ஏன் rahul gandhi கீழ்மட்டமாக தரைமட்டமாக பேசினார் என்று தங்களுக்கு ஒரு நினைவு வேண்டும். குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், கர்நாடகா போன்ற 4-5 மாநிலங்கள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேர் ஊன்றிய இடங்கள். குஜராத்தும் மற்றும் மகாராஷ்டிரா, வீர் சாவர்கரும் சத்ரபதி சிவாஜி பிறந்த இடம் மகாராஷ்டிரா. அதை தவிர அங்கு பற்பல இந்துக்கள் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள். சத்ரபதி சிவாஜியினுடைய போராட்டம் முஸ்லிம்களுக்கு எதிர்த்து சாதாரணமாக அவுரங்கசீப் இதெல்லாம் ஹிஸ்டரி, சரித்திரம். இப்பொழுது இருக்கக்கூடியது பிஜேபிக்கு டஃப் ஃபைட் தான் இருக்கும் ஜேகே. உண்மையை சொல்ல வேண்டும், நாங்கள் வலதுசாரி ஆதரவு டெலிவிஷன் சேனல் என்று நம்மை பி குருசை சொன்னாலும், வலதுசாரிக்கு ஆதரவாக நான் பேசுகிறேன் என்று வர்ணிக்கப்பட்டாலும், தேர்தல் என்றாலும் ஜேகே டஃப் தான் அது. எஸ்பெஷலி மகாராஷ்டிரா. இரண்டு பக்கத்துக்கு பணம் நன்னா விளையாடுங்க, ஆட்கள் நிறைய இருக்காங்க, இந்துக்கள் தான் டிவைட் ஆகிறார்கள். இதில் முஸ்லீம் வாக்கு வங்கி, கிறிஸ்தவர் வாக்கு வங்கிக்காகவே சரத்பவார் வேண்டுமென்றே உத்தவ் தாக்கரே பெயர் சொல்லாத தன்னுடைய மகள் பெயரை சொல்லி இருக்கிறார். ஆக மொத்தம் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தேர்தலில் பாஜக பல சோதனைகளை சந்திக்க நேரிடும். எனினும் பாஜக அமோக வெற்றி பெற்று அரசாங்கத்தை அமைப்பார்கள் என்பதுதான் எனக்கு வரக்கூடிய சில தகவல்கள். நான் ஒரு தனியார் ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருப்பதனால் அங்கு வரக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் வைத்து பார்த்தால் மகாராஷ்டிராவில் பாஜகவிற்கு ஒரு எட்ஜ் இருக்கிறது என்று தான் சொல்லுகிறார்கள் ஜேகே.
கடைசியா ஒரு கேள்வி ஸ்கூப் ராஜகோபாலன் அவர்களுக்காக. சரி, நம்ம பல இடங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த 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 எலெக்ஷன்ல, that means Lok Sabha election முடிஞ்சு கிட்டத்தட்ட பெரிய பெரும்பான்மை இல்லாட்டியும் பாஜக 5 வருஷம் வந்து நிற்குமான்ற பல கேள்விகள். இன்ஃபேக்ட் அதுக்குள்ளேயே நம்ம பல பிரச்சனைகளை பார்த்துட்டோம். ட்ரெயின் ஆக்சிடென்ட்டா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் காஷ்மீர்ல ஊடுருவலா இருக்கட்டும், இதெல்லாம் சிலது ஆல்ரெடி எலெக்ஷன் முடிச்ச உடனே நடந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அரசுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? மேலும் வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், நம்ம இது என்ன கேள்விப்படுறோம்னா, நடுத்தர வர்க்கத்துக்கு ஏதாவது செய்யணும்னு இந்த ஆட்சியில முடிவெடுத்திருக்காங்க நம்ம பார்க்கிறோம். இன்கம் டாக்ஸ்ல சில சலுகைகள் எதிர்பார்க்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமா, நடக்குமா?
2024 பொது தேர்தல் என்பது மிக மிக முக்கியமானது. அதில் நரேந்திர மோடிக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக வந்து விட்டார்கள். தாங்கள் கேட்ட மாதிரி இந்த அரசாங்கம் 5 வருடம் நன்றாக நீடிக்கும். காங்கிரஸ் எப்பொழுது உளர்வாய்களை வைத்துக் கொண்டு, காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் ஆயிடுத்து ஜேகே. காங்கிரஸ் வந்து இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய எக்ஸ்டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால ஒரு இந்துக்கள் எல்லாம் ஒன்றாக சேர வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் தான் அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது 2029 வரை கண்டிப்பாக ஆட்சி நன்றாக அமையும். தாங்கள் கேட்ட மாதிரி யூனியன் பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை 22ஆம் தேதி ஜூலை மாதம், இன்னும் கரெக்டா 20 நாள்ல பட்ஜெட் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. Let us wait and see. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மத்திய நடுத்தர வர்க்கத்தினருக்கு அரசாங்கத்திலிருந்து சலுகை வர வேண்டும் என்று சொன்னாலும், வரியை குறைத்தாலும், இன்கம் டாக்ஸ் வருமான வரியில் சில மாறுதல்களை கொண்டு வந்தாலும், நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, இந்த பொதுமக்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. இவன் வந்து 15 லட்சம் பண்ணா கூட 20 லட்சம் ஏன் பண்ணல? இன்கம் டேக்ஸை அபாலிஷ் பண்ணுங்க, அவர் சொன்ன ஜிஎஸ்டி அபாலிஷ் பண்ணுங்க. ஆக மொத்தம் பொதுமக்களுடைய இருக்கக்கூடிய ஆர்வம், எதிர்பார்ப்பு அதிகமாக இருப்பதனால் என்ன செய்ய முடியுமோ செய்வார்கள். நரேந்திர மோடியை நம்பினால் கைவிட மாட்டார். எப்படி நரசிம்மனையும் சிங்க பெருமாளையும் வைத்துக் கொண்டு நரசிம்மர் உக்ர வேகத்தில் இருக்கிற மாதிரியே நரேந்திர மோடியும் சிங்க பெருமாள் மாதிரியே இருக்கார். சில தமிழ் பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், நரேந்திர மோடி உக்ரம் நரசிம்ம பெருமாள் மாதிரி. ஆக மட்டும் அந்த நரசிம்ம பெருமாள் நம்பினால் கைவிடுவதில்லை, நரேந்திர மோடியும் நம்பினால் கைவிட மாட்டார். நரேந்திர மோடிக்கு வரக்கூடிய நாட்களில் சோதனை காலம் இருந்தாலும் தன்னுடைய தெய்வ பக்தியினுடைய மூலமாகவும் தான் செய்த அனுஷ்டானங்களையும் தன்னுடைய தாயாருக்கு அவர் செய்த மரியாதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக நரேந்திர மோடிக்கு பொதுமக்களுடைய ஆட்சிகள் இருக்கிறது. இருப்பினும் அவர் தர்ம சங்கடமான நிலைமையில் இருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கை பிறகு அவருக்கு இருக்கக்கூடிய கிரக கோளாறு கூட சரியாகிடும் என்று தான் சில ஜாதகம் பார்க்கிறவங்க எல்லாம், ஹாரஸ்கோப் பார்க்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. எனக்கு அந்த ஹாரஸ்கோப்ல நம்பிக்கை இல்லை என்றாலும் நரேந்திர மோடிக்கு அருகே இருக்கக்கூடிய பலர், குஜராத்தில் இருந்து ஒரு சுக்லான்னு ஒருத்தர் இருக்கார், நரேஷ் சுக்லான்ட்டு, அவர் தான் நரேந்திர மோடிக்கு பக்கத்துல இருந்து ஜாதகம் பார்க்கிறார். எவ்ரிடே பார்த்து சொல்லுவார், கரெக்டா போகும். ஸோ அவருடைய ஈடுபாடு பார்த்தீங்கன்னா 2029 ஆட்சி நீடும், 2024 நிதிநிலை அமைக்க நிர்மலா சீதாராமனுடைய பட்ஜெட் மிக மிக சிறப்பாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஜே கே.
சுவாமி, ரொம்ப நன்றி. எங்க நேயர்களுக்காக ரொம்ப பொறுமையா, அழகா, விரிவா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.